மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருடைய மகன் தான் மஃமூன். மஃமூன் சின்ன வயசா இருக்கும் பொழுது ஒரு வாத்தியார்கிட்ட பாடம் படிக்கிறார். வாத்தியார் மஃமூனை அடிச்சிடுறாரு. அப்ப மஃமூன் சின்ன பையனா இருக்கும்போதே கேட்கிறார், நான் தான் எந்த தப்பும் பண்ணலையே, எதுக்காக என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அவருடைய வாத்தியார் சொல்கிறார், அமைதியா இரு அப்படின்னு. காலம் போக போக மஃமூன் வளர்ந்து ஆளாகிறாரு. வாலிப வயசுக்கு வந்ததுக்கு பிறகு அப்பையும் கேட்கிறார், அன்னைக்கு ஒரு நாள் சின்ன பையனா இருக்கும்போது, நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னை அடிச்சிங்கல்ல, நான் தான் எந்த தப்பும் பண்ணலையே, ஏன் என்னை அடிச்சிங்க அப்படின்னு கேட்கிறார். அமைதியா இரு அப்படின்ட்டு போயிடுறாரு. இன்னும் காலம் போக போக மஃமூன் பதவிக்கு வந்துடுறாரு. பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அதே ஆசிரியரை கூப்பிட்டு கேட்கிறார், நான் சின்ன பையனா இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் எந்த தப்பும் பண்ணாமலேயே என்னை நீ அடிச்சீங்க, எதுக்காக என்னை அடிச்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அந்த வாத்தியார் சொல்றாரு, இப்படித்தான்ப்பா, நீ ஒரு ஆளுக்கு அநியாயம் பண்ண அப்படின்னா உன்னால பாதிக்கப்பட்டவங்க அதை காலத்துக்கும் மறக்கவே மாட்டாங்க. அநியாயம் பண்றது அப்படிங்கிறது நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பை பாதிக்கப்பட்டவனுடைய மனசுல அந்த வடு இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கு நீ பாதிப்பை உண்டாக்குறையோ அவங்க காலம் கடந்தாலும் அதை மறக்கவே மாட்டாங்க. இப்ப நீ மறக்காத மாதிரி அப்படின்னு அவருடைய வாத்தியார் வந்து சொல்றாரு. உண்மைதான், சில விஷயங்களை வரலாறு மன்னிச்சாலும் மறக்காது. பலஸ்தீன்ல நடந்துகிட்டு இருக்க இனப்படுகொலை மாதிரி, கடந்த வாரம் கரூர்ல நடந்த துயரச் சம்பவம் மாதிரி வரலாறு மன்னிச்சாலும் மறக்கவே மறக்காது.